பன்னாட்டு முதலாளிகள் உள்நாட்டின் வருகையால் உள்நாட்டு தொழிலாளி வர்க்கத்திற்கு ஒரு அச்சம் ஏற்பட்டுள்ளது. அதற்கான தீர்வு என்னங்கய்யா?
சகோதரர் கேட்கிற கேள்வி, பன்னாட்டு முதலாளிகளுடைய வருகையால் உள்நாட்டு தொழிலாளிகளுக்கு அச்ச உணர்வு ஏற்பட்டிருக்கிறது என்று ஒரு கருத்தை சொல்கிறார். நியாயமான அச்சம்தான். ஆனால் சில அடிப்படையான கேள்விகளுக்கு நாம் போக வேண்டும். இன்றைக்கு உலகம் பூராவும் உலகமயமாக்கல் கொள்கை பின்பற்றப்படுகிறது. உலகம் பூராவும். இதை நம்மால் தடுக்க முடியாது, தடுக்க முடியாது. நம்ம சாமான் அங்க போகணும்னா அவன் சாமான் அங்க வரணும்ல. நம்மால் அங்க போய் முதலீடு பண்ணணும்னா அந்த ஆள் இங்க வந்து முதலீடு பண்ணணும்ல. நம்ம போய் சைனால போய் முதலீடு பண்றோம், வேற நாட்டுல முதலீடு பண்றோம். ஆக நாம மட்டும் முதலீடு பண்ணலாம், அவங்க வரக்கூடாதா எப்படி? ஆக இன்றைய உலக பொருளாதாரம் வளர்ந்துவிட்ட ஒரு சூழ்நிலையில், உலகம் ஒரு கிராமமாக ஆகிவிட்ட ஒரு சூழ்நிலையில், உலக பொருளாதாரம் எல்லைகளை தாண்டி, நாட்டு எல்லைகளை தாண்டி போய்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் வெளிநாட்டுக்காரர்கள் யாருமே இங்கு வரக்கூடாது என்று சொல்வது முடியாது, சொல்ல முடியாது. அதே சமயத்தில் நாம் எதிலே கவனமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த பன்னாட்டு முதலாளிகளுடைய வறுமையால் நமக்கு பாதிப்பு ஏற்படாமல் சில விஷயங்களை நாம் செய்து கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு, இந்த பன்னாட்டு முதலாளிகள் ஏன் வருகிறார்கள்? முதலாவதாக, நம்மிடத்திலே போதுமான முதலீட்டுக்கான பணம் இல்லை. அவன்கிட்ட பணம் இருக்கு இல்லையா, அதனால வர்றான். இங்க அதுக்கான ஆள் இல்லை, வர்றான். ஒண்ணு. ரெண்டாவது, டெக்னாலஜி இல்லை, தொழில்நுட்பம் இல்லை. ஆக எந்த தொழில்நுட்பம் நம்ம நாட்டில் இல்லையோ அவன்கிட்ட தான் வாங்க வேண்டியிருக்கு, வேற வழி இல்லை. உதாரணம், சாதாரண உதாரணத்தை எடுத்து காரை எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால ரெண்டே ரெண்டு கார் தான் இந்தியாவில். ஒன்னு அம்பாசிடரு, ஃபியட்டு. அந்த காருடைய ஸ்டாண்டர்டு என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். நாற்பது வருஷமா அதே மாடல் தான். எனக்கு நான் சின்ன பிள்ளையா இருந்த காலத்துல இருந்து அதே மாடல் தான். ஒரு முன்னேற்றம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. செல்ஃப் டிரைவிங் கூட பண்ண முடியாது அந்த காரை, ஒரு டிரைவர் தான் வச்சாகணும். அவ்வளவு மோசமான டெக்னாலஜி. அந்த தொழில்நுட்பம் நம்ம இடத்துல இல்லை. இப்போ எத்தனை கார் கம்பெனிகள் வந்து விட்டது, நம்ம நினைக்கிற மாடல்லாம் கிடைக்குது. சரி, காருடைய தரம் தான் மோசம். கேட்ட மாத்திரத்தில் கார் கிடைக்குமா? ஒரு அம்பாசிடர் கார் வாங்குறது சில மாதங்கள் காத்திருக்க வேண்டும். ஃபியட் கார் வாங்குறதுக்கு பல ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும். ஒரு ஸ்கூட்டர் வாங்கினா பல வருஷம் காத்திருக்கணும். ஆக இன்றைக்கு பன்னாட்டு முதலாளி வந்த காரணத்தினால் நமக்கெல்லாம் பொருட்கள் எல்லாம் இலகுவாக கிடைக்கின்றன. ஆக இதெல்லாம் காரணம். ஆக இவற்றில் இந்த தொழில்நுட்பம் நம்மிடத்தில் இல்லாத போது இன்னொருவர் இங்கே வந்துதான் தீருவார். ஆக அவர் வருகிற போது நமக்கு பாதிப்பில்லாமல் என்ன செய்வது?
உதாரணத்திற்கு இங்க எது இல்லையோ அந்த விஷயத்தில் அவன் தலையிடட்டும், அவன் ஒரு அவன் இன்வெஸ்ட் பண்ணட்டும். சில்லறை வர்த்தகத்தில் தலையிட வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறோம். தேவையில்லை. சில்லறை வர்த்தகத்தில் நமக்கு இங்க ஆள் இல்லாமல் உட்கார்ந்துருக்கிறோம். இது நாங்க செய்து கொள்வோம், நீ வேண்டாம். உரத்த குரல் எழுப்பலாம், இந்த வர்த்தகத்தில் நீ தலையிடாதே, இதனால் இங்குள்ள மக்களுக்கு பாதிப்பு. இப்படி நம்மை காப்பாற்றிக் கொள்ளலாம் இல்லையா? எங்களுடைய இயற்கை வளங்களை அழித்து விடாதே. உதாரணத்திற்கு கொக்கோ கோலா கம்பெனி பிளாச்சிமடால கேரளால கொண்டு யூனிட்டை போட்டு அங்க உள்ள நிலத்தடி நீரையெல்லாம் உறிஞ்சினான். சுற்று வட்டாரத்தில் தண்ணி இல்லாம ஆயிப்போச்சு. மக்கள் போராடினார்கள், கம்பெனியை மூட வச்சாங்க. ஆக நம்முடைய இயற்கை வளங்களை அவர்கள் சுரண்டாமல் நாம் பார்த்துக் கொள்ளலாம். நம்முடைய கலாச்சாரத்திற்கு பாதிப்பு இல்லாமல் பார்த்துக் கொள்ளலாம். அவருடைய மேல்நாட்டு கலாச்சாரங்க இறக்குமதி ஆகுது. இந்த கலாச்சார தாக்குதல் இல்லாத வகையிலே நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ளலாம். நம்முடைய ஊழியர்களுடைய உரிமைகளை பறிக்காமல் சட்டங்கள் மூலமாக தொழிலாளர் சட்டங்களை அவர்களும் பின்பற்ற வேண்டும் என்ற முறையில் அவர்களை பின்பற்ற செய்து தொழிலாளர் உரிமைகளை நாம் பாதுகாக்கலாம். இப்படித்தான் நாம் அந்த அச்சத்தை போக்க முடியுமே தவிர அவர் வரவே கூடாது என்று சொல்வது சாத்தியம்.